அரை கிலோ சிக்கன் எடுத்துருக்கிறேன். நல்லா 2 தடவை தண்ணி ஊற்றி கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதில் அரை லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கரம் மசாலா அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். மல்லித்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஜீரகத்தூள் 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் கெட்டியான தயிர் போட்டுக்கலாம். எல்லாம் சேர்த்து கலந்துக்கலாம். 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து கலந்துக்கலாம். ஃபஸ்ட்டே கலக்கக்கூடாது, அதனால தான் நான் ரெண்டாவது போட்டு கலந்துக்கிறேன். 1 ஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்கலாம். பாருங்கள், எல்லாம் சேர்த்து கலந்தாச்சு. ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊறட்டும். நல்லா ஊறி இருக்குது. இப்போ நாம் எண்ணெய் காஞ்சிட்டு இருக்குது, போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஒவ்வொன்றா போட்டு எடுத்துக்கலாம். போட்ட உடனே திருப்பக்கூடாது, ஒரு 2 நிமிஷம் ஆகட்டும். அடுப்பை ஓரளவுக்கு மீடியமாக வைக்கணும், ரொம்ப அதிகமாகலாம் வச்சிடக்கூடாது. ஓரளவுக்கு மீடியமாக இருந்தாவே கரெக்டாக வெந்து வந்துடும். நல்லா தான், அப்போ தான் எல்லாம் ஒரே மாதிரி வெந்து வரும். இப்போ அப்படியே ஒவ்வொன்றா திருப்பி விடலாம். போட்ட உடனே திருப்பினோமா எல்லாம் மசாலாவெல்லாம் எண்ணெயில் கலங்கிரும். பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் விட்டு திருப்பினா அப்படியே மசாலாவெல்லாம் சிக்கன்லேயே இருக்குது. பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த பப்புள்ஸ் எல்லாம் அடங்கிருச்சு. இப்போ நம்ம அதை எடுத்துடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு வெந்திருக்குதுன்னு. நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றதோட அப்படி வீட்டில் போட்டால் எல்லாரும் சாப்பிட்லாம். கடையிலே எப்படியும் பழைய எண்ணெயை வச்சு தான் பொரித்து கொடுப்பாங்க. நம்ம எண்ணெய் புதுசாக ஊற்றி ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு சாப்பிட்லாம். பாருங்கள், சில்லி பொரிச்சு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சாப்பிட்டா எப்படி இருக்குதுன்னு. பாருங்கள் எப்படி சொல சொலையாக வருது. இந்த அளவுக்கு தான் பொரிக்கணும். அதிகமாக வேக விட்டாலும் லப்பர் மாதிரி இருக்கும். இப்படி மதமாக பொரித்து எடுத்து சாப்பிட்ணும். நான் போட்ட மசாலாவே போட்டு நீங்களும் இது போல் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். கடையில் வாங்கி போடுற மசாலாவோட நாமளே போட்டு செய்கிறது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது போல் நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள்.